வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா நூல் நூலாசிரியர் பார்க்க போகிறோம். ஸோ வேகமாக பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு நாம் ஏன் தமிழ் காக்க வேண்டும் அப்படின்ற நூலை எழுதினவர் யாருன்னா முனைவர் சேதுமணி மணியன். தவறின்றி தமிழ் செய்வோம் அப்படின்ற நூலை எழுதினவர் வந்து மா நன்னன். பச்சை நிழல் அந்த நூலை எழுதினவர் வந்து உதயசங்கர். இதோட சீரீஸும் நான் போடுறேன், பார்த்துக்கோங்க. நூல் நூலாசிரியர் ரொம்ப முக்கியம், உங்களுக்கு மேட்ச்சில் கேட்பாங்க. அடுத்து புக்கில் கொடுத்துருக்க எதிர்ச்சொல் மகிழும், மகிழும்னா வாடும், வளரும், வளரும்னா தேயும், புகழ், புகழ்னா இகழ், சேருவர், சேருவர்னா விலகுவர், அன்பு, அன்புனா மகிமை. ஸோ இதெல்லாம் வந்து புக் பேக்கில் கொடுத்துருக்குது. நம்ம வந்து ப்ரீவியஸ் கொஷினில் கொடுத்துருக்கதையும் வந்து அப்கமிங்கில் பார்ப்போம். அடுத்து பொருள் கூறுக. இதுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு இதோட ஆன்சர் அப்புறம் போடுறேன். ஸோ ஃபஸ்ட்டு அடவி, அவல், சுவல், செரு, பழனம், புறவு. இதெல்லாம் ப்ரீவியஸ் இயர் கொஷினில் வந்திருக்கு. தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள் friends. Thank you so much.